அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் எழுதிய தலைவிதி இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் கண்டச்சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய சனியுடன் செவ்வாய் இணைவதால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் சனி மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவது நிச்சயமாக சற்று சாதகமாகவும் அதே சமயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. என்றால் சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைத்தாலும் கூட கண்டச்சனியின் ஆதிக்கம் இருப்பதால் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாயின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைக்கக்கூடிய வேளையில் சனி மற்றும் சுக்கிரனின் பார்வையும் ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் மிக அதீதமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே இந்த வேளை என்பது கிரக நிலைகளுடைய பார்வை சிம்மராசிக்காரர்களின் ஜென்ம ராசியில் பதிவதால் அதீத மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும், செவ்வாயினுடைய பார்வை பதிவதால் செவ்வாய் எழுதிய தலைவிதியாக பல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாய் ரெண்டு பத்து ஆகிய இடங்களையும் பார்க்கிறார் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த கிரகங்கள்ல மிக முக்கியமானவராக நிச்சயமாக செவ்வாய் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான உத்வேகமும் ஆற்றலும் அதீதமாக ஏற்படும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள்ல தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் குரு சனியை விட நிச்சயமாக செவ்வாய்க்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே குரு சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயை தவிர மற்ற எந்த கிரக நிலைகளுக்கும் சிறப்பு பார்வை கிடையாது. ஏனென்றால் செவ்வாய் நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. தற்போது மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரித்த செவ்வாய் மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு சனியுடன் இணைந்து கும்ப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். இதுவரை மகர ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரித்த மங்களகாரகன், பூமிகாரகன், சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இனி சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாகவே சனி மற்றும் செவ்வாயின் பார்வை கிடைப்பது என்பதே பல வகையான சிரமத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த தருணத்தில் இந்த இரண்டு கிரக நிலைகளுமே இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக சாதகமான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. காரணம், சனி செவ்வாய் பார்வை ஏற்படும் போதே பல்வேறு வகையான பாதிப்புகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த இரண்டு கிரக நிலைகளும் வலுவாக இணைந்து கும்பராசியில் அதுவும் ஆட்சி பலம் பெற்று சனியுடன் சஞ்சரிப்பது என்பது நிச்சயமாக சற்று கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியின் பார்வையில் செவ்வாய் வலுவான பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் செவ்வாயின் பார்வையில் சனி சமக்கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் சனியின் மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசிதான் செவ்வாய்க்கு உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மங்களகாரகன் சனியுடன் இணையும் போது சற்று வலுவிழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. என்றால் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் துடிப்புடனும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் வீரம் மிக்கவர்களாக பார்க்கப்படுகின்றன. எனவேதான் செவ்வாயின் ஆதிக்கம் பிறந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களோடு இணைவதுதான் மிக வலுவான ஒரு ஐதீகமாக திருமணம் உட்பட பல்வேறு விதங்கள்ல பார்க்கப்படுகிறது. செவ்வாய் தோஷம் நிறைந்திருந்தால் அவர்களுக்கு திருமண பொருத்தமாக செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தான் பார்க்கப்படுவார்கள். இல்லை என்றால் அவர்களுடைய வேகத்திற்கு மற்றவர்கள் ஈடு இணை கொடுக்க முடியாத அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இதன் காரணமாக தான் மங்களக்காரகனுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளையும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது பூமிக்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. விவசாயத்துறையை தனது கட்டுப்பாட்டில் முழுமையாக வைத்துக் கொண்டவராக பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக செவ்வாய். செவ்வாயின் ஆதிக்கம் உத்தியோகம், தொழில், குடும்பம் என அனைத்திலும் பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அதீதமாக தன்னுடைய வலுவாற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய துறை என்றால் அது நிச்சயமாக பூமி சம்பந்தப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அதில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். எனவேதான் விவசாயத்துறையின் நாயகனாகவும் பார்க்கப்படுகிறார். சனியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கடினமான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் செவ்வாய் அதீத பலத்துடனும் உத்வேகத்துடனும் செய்யக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். இயற்கையிலே ஒரு பாவ கிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் மற்றொரு பாவ கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக செவ்வாய் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே சமயம் அஷ்டமத்திலோ அல்லது விரயம் அர்த்தாஷ்டகம் போன்ற இடங்கள்ல சில சிரமம் ஏற்படுங்க. விரயம் அர்த்தாஷ்டகம் ஆகிய நான்கு பனிரெண்டில் கூட அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஆனால் அஷ்டமத்தில் இருக்கும்போது சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது செவ்வாய் ஜென்மராசியில் அமர்வது கூட ஒரு விதத்தில் யோகமான அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. குடும்பத்திலும் தொழில் வியாபாரம் அனைத்திலும் சிறந்த முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். என்றால் அவருடைய ஆற்றல் வீரம் என்பது மிகவும் அதீத பலம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆண் தன்மை வாய்ந்த கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக செவ்வாய்தான். எனவேதான் அவர் பெண் தன்மை வாய்ந்த சுக்கிரனோடு இணையும் போது சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஆனால் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் செவ்வாய் எழுதிய தலைவிதியாக சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் சனியின் பார்வையும் செவ்வாயின் பார்வையும் ஒரே இடத்தில் சஞ்சரித்து பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. இதுதான் அதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது காவல்துறை, இராணுவம், மருத்துவத்துறை என அனைத்திலும் தலை சிறந்து விளங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் அதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உருவாகிறது. அதிலும் ரியல் எஸ்டேட் துறை உட்பட பல்வேறு துறைகளில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான யோகத்தை பூமிக்காரகன் நிச்சயமாக சனியுடன் இணைந்தாலும் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக குரு, சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் சமகிரகமாக சனி, சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளும் உள்ளன. பகை கிரகமாக ராகு, கேது பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சமபலம் வாய்ந்த சனியுடன் செவ்வாய் இணைந்தாலும் கூட செவ்வாயை சனி பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவே அதிரடியான மாற்றங்களாக செவ்வாய் எழுதிய தலைவிதியாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இப்படி செவ்வாயின் அமைப்பு இருக்க பல்வேறு விதமான பணிகளில் எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறார் என்று பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் செவ்வாய் மிக வலுவாக சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது நிச்சயமாக ருணரோக சத்ருஸ்தானத்தை விட சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் பெரிய அளவிற்கு பாதிப்பை நிச்சயமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சிம்மராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைப்பதால் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக இல்லத்தில் நடைபெறும். ஆனால் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படவில்லை என்றாலும் கூட சில மன வருத்தத்தையும் சில தடங்கல்களையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அவ்வப்போது மனதில் ஏற்படக்கூடிய குழப்பமான சிந்தனைகள் சில தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வழிவகை செய்துவிடும். எனவே எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத பொருளாதார ரீதியான சிக்கல்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே குடும்பத்தில் செலவுகள் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக இந்த தருணத்தில் தேவைப்படுகிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக சிறப்பாக நடைபெறும். ஏனென்றால் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை மிக வலுவாக பார்க்கிறார் செவ்வாய். மட்டுமல்லாது ஜென்மராசியிலும் பதிவது நிச்சயமாக பல சிரமங்களை விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனியுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் மிகுந்த கவனமும் எச்சரிக்கையும் நிச்சயமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைந்துள்ளது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை இந்த தருணத்தில் உருவாகுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது தொழில்துறை ரீதியான பணிகளில் எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். சற்று கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக சப்தமஸ்தானத்தில் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எதை எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய யோகமும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது.
என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது பொது வாழ்வு, அரசியல் சார்ந்த பணிகளிலும் திருப்திகரமான சூழ்நிலைதான் கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்டதை விட எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணம் நிச்சயமாக கிடைக்கிறது. சனியுடன் சுக்கிரனுடனும் இணைந்திருப்பதால் பெண்மணிகளுடைய பெயரிலே சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.